எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நான்கு கிரகங்கள் மூலமாக அவங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகின்ற நன்மையான விஷயங்கள் என்னென்ன, இந்த நான்கு கிரகங்கள் ஒரு வாழ்க்கையில அடுத்த ஓராண்டுக்கு ஏற்படுத்த போகின்ற தாக்கம் என்னென்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்க போறோம். வாங்க. கும்பராசி கும்பராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசி கால புருஷனுக்கு லாபஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல சதய நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரமா வரும். சதயத்தினோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு தான். அதாவது ராகு இன்றைக்கு உங்க ராசிக்குள்ளே அமர்ந்திருக்காரு. சரிங்களா? ராசிக்குள்ள அமர்ந்து குருவினுடைய பார்வையில ராகு இருக்கிறது ஒரு மிகவும் உன்னதமான ஒரு நிலையா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஏற்றம் வாழ்க்கையில கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த சூழ்நிலையிலும் தளராம முன்னேறுகின்ற முயற்சி செய்கின்ற ஒரு மனப்பக்குவம், ஒரு தன்னம்பிக்கை அப்படின்றது உங்ககிட்ட உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு கொடுக்கும். சரிங்களா? தன்னம்பிக்கையோடு மீண்டும் மீண்டும் முயற்சி. ஒரு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, ஒரு தோல்வி ஏற்பட்டாலும் சரிங்க, அதுல தளர்ந்து போகாம அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம், அடுத்து நம்ம என்ன பண்ணா இந்த பிரச்சனை சரியாகும்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்ல யோசிக்கின்ற, பயணம் செய்கின்ற ஒரு தன்மையை கொடுக்கும். அதாவது ஒரு பிரச்சனை வந்து அங்கேயே உட்கார மாட்டீங்க, அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு எழுந்து ஓடுவீங்க. அதுதான் விஷயம். அதுதான் ராகு கொடுக்கும். ரெண்டாவது, இந்த ராகு என்ன பண்ணும்னா எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும், மிகைப்படுத்தும். சரிங்களா? அதாவது நீங்க ஒரு விஷயத்துக்காக நீங்க யோசிப்பீங்க, அதுல நீங்க ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஒரு விஷயம் நீங்க செய்ய போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு வீடு கட்ட போறீங்கன்னா அந்த வீடை நான் சிம்பிளா கட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் நீங்க வச்சிருப்பீங்க. ஆனா கட்ட கட்ட என்ன ஆகும்னா இன்னும் நல்லா கிராண்டா கட்டலாம், இன்னும் நல்லா கிராண்டா கட்டலாம், கட்டுறது ஒரு வாட்டி தான், இன்னும் நல்லா பெருசா கட்டலாம்னு சொல்லிட்டு அந்த சிந்தனையை வந்து அதிகப்படுத்தும், ஆசையை இந்த ராகு அதிகப்படுத்தும். ராசிக்குள்ள ராகு இருந்தாவே என்னன்னா எதுலையுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராதுங்க உங்களுக்கு. சரிங்களா? அதாவது இன்னும் வேணும் இன்னும் வேணும்ன்ற ஒரு ஆசையை அதிகப்படுத்தும் இந்த ராகு. சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். எதுலையுமே ஒரு போதும்ன்ற ஒரு மனதை நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த இடத்துல எவ்வளவு கொடுத்தாலும் சரிங்க, எவ்வளவு வந்தாலும் சரிங்க, எவ்வளவு செய்தாலும் சரிங்க, இந்த ராகுவுக்கு பத்தாது. அந்த ராசிக்குள்ள ராகு இருக்கும்போது நம்ம எப்பவுமே நம்ம வந்து பேராசையை குறைச்சிக்கணும், ஆசைகளை குறைச்சிக்கணும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற ஒரு அந்த பழமொழிக்கு உதாரணமா அந்த ராகு தான், சரிங்களா? அந்த நஞ்சை தான் அந்த ராகு கொடுக்கும். ஆரம்பத்துல நிறைய வர மாதிரி தூக்கி விட்டு டக்குன்னு கீழே ஒரு டவுன்ஃபாலை கொடுக்கும் ராகு. அதனால ஒன்னே ஒண்ணுதாங்க, எதையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு போதுன்ற ஒரு லிமிட்டோட வச்சுக்கோங்க. அது காசா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. ரெண்டாவது, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தை பார்க்கறது வருமானத்தை அதிகப்படுத்தும். வருமானமே இல்லை அப்படின்ற கும்பராசி சதயத்துல பிறந்தவங்க கூட இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக வருமானம் வருங்க, சரிங்களா? உறுதியா வரும், நம்பிக்கையோட இருங்க. ரெண்டாவது, ஐந்தாம் இடத்துல இருந்து ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் ராசியையும் குரு பகவான் பார்க்கறது திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கிய புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்தி கொடுக்கும். இதனால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏற்கனவே முதல் குழந்தை இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது குழந்தை கிடைக்கும், சரிங்களா? ஸோ இப்படியாக குழந்தை பாக்கியம் புத்திர பிராப்தி சார்ந்த வாய்ப்புகள் தற்போது அதிகமாக உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் சரியாக்குங்க, சரிங்களா? இதனால வரைக்கும் சொத்து பிரச்சனை இருக்கு, தகராறு இருக்கு, ஒரே சொத்து எழுதி தர மாட்டேன்றாங்க, ஒரே பிரச்சனையா போயிட்டு இருக்கு, ஒரே வில்லங்கமா இருக்கு அப்படின்றவங்களுக்கு சொத்து பிரச்சனைகள் தற்போது தீரும். ரெண்டாவது, தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில ஒரு மாற்றம், தந்தையின் மூலமாக ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க உங்களோட வாழ்க்கையில. மேலும் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார், ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். திருமண வாழ்க்கையில மட்டும் கும்பம் சதயத்துல பிறந்தவங்க விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா நீங்க யோசிக்கின்ற தன்மை ஒரு மாதிரி இருக்கும், உங்களோட லைஃப் பார்ட்னர் அல்லது உங்களோட மனைவியோ அல்லது கணவனோ யோசிக்கின்ற தன்மை வேறு மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த ஒத்த கருத்து அப்படின்றது ரெண்டு பேருக்கும் அந்த இடத்துல இருக்காதுங்க. ரெண்டு பேருடைய சிந்தனைகள் வந்து வெவ்வேறாக இருக்கும். நீங்க ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, நீங்க ஒண்ணு யோசிச்சு வச்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து அதுல டோட்டலா ஆப்போசிட்டா இன்னொரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையில உண்டு கும்பம் சதயத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, விட்டு கொடுத்து போங்க, பேச்சை குறைச்சிக்குங்க. மனைவியோ அல்லது கணவனோ என்ன சொன்னாலும் சரி சரின்னு சொல்லிட்டு போங்க அடுத்த ஒரு ஓராண்டுக்கு. ஏன்னா ஏழுல கேது இருக்கிற வரைக்கும் இப்படிப்பட்ட நிலைகள் கண்டிப்பாக நீடிக்கும். வேலை, தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் சார்ந்த வழியில நிச்சயமாக முன்னேற்றங்கள் உண்டு. ஆனா ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இப்படிப்பட்ட அமைப்புகள் தான் இருக்கும் அடுத்த ஒரு ஓராண்டுக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு திருமண வாழ்க்கை கண்டிப்பாக இருக்காது. எல்லாத்துக்கும் நீங்க சரி சரின்னு சொல்லிட்டு அனுசரிச்சு போனா மட்டுமே வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. நான் நான் வந்து எல்லார்கிட்டையும் என்னோட கன்சல்டேஷன் வரக்கிட்டையும் சொல்ற விஷயம் இதுதாங்க. அதாவது ஒரு திருமணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மாசத்துலயே பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு வாரத்துல கூட டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதாவது இந்த பையன் வேணாம், இந்த பொண்ணு வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டு டிவோர்ஸ் அப்ளை பண்ணிடுறது.
அல்லது ரெண்டு மாசத்துல வந்து இந்த பையன் வேணாம் இந்த பொண்ணு சொல்லி டிவோர்ஸ் அப்ளை பண்ணிடுது. அப்ளை பண்ணிட்டு டிவோர்ஸும் வந்துடும் ஒரு வருஷத்துல. வந்துட்டு ஒரு ஆறு வருஷம் தேடுவாங்க இன்னொரு பையனை அல்லது இன்னொரு பொண்ணை தேடுவாங்க. வரனா அமையவே அமையாதுங்க. சரிங்களா? அப்படி வர்றதும் பார்த்தீங்கன்னா ஏதோ குறையோட தான் வரும். அப்போ யோசிப்பாங்க அந்த ஆறு வருஷம் ஏழு வருஷம் கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா யோசிப்பாங்க நிறைய பேர், ச்சே இது நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாமே, டிவோர்ஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாமே, யோசிச்சு பண்ணிருக்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த காலதாமதம் ஆக்கின்ற நேரத்துல யோசிப்பாங்க, அவசரப்பட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஸோ இப்படியாக நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க. அதனால வந்து ஒரு அவசரப்பட்டு நம்ம ஒரு காரியத்துல ஒரு கோவத்துல ஒரு இதுல செய்யற போது அது பிரச்சனையை தான் கொடுக்கும். ஏன்னா அந்த ஒரு இருபத்தஞ்சு வயதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த வயதுல வந்து மனசு வந்து பாத்தீங்கன்னா அலப்பாயும் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம செய்யறதுதான் சரின்னு சொல்லிட்டு ஒரு பக்குவம் இல்லாத ஒரு வயசுங்க. சரி, முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் ஒரு சிறுவன் அல்லது ஒரு ஒரு பையன் வந்து ஆணாக மாறுறான். சரிங்களா? ஸோ அது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல அவனுக்கு ஒரு பக்குவம் கிடைக்கும். அப்போ வந்து அவன் வந்து ஒரு மெச்சூர்டா பிஹேவ் பண்ணுவான் அந்த இடத்துல. அந்த டிவோர்ஸ் அப்படின்றது போகாம ஒரு விட்டு கொடுத்து போகின்ற ஒரு பக்குவத்தை அது அவனுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதனால நான் நிறைய பேருக்கு சொல்றது அதுதான், அவசரப்பட்டு விவாகரத்துக்குள்ளெல்லாம் போகாதீங்க. சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, காலம் எல்லாத்தையுமே மாத்துங்க. சரிங்களா? ஏன்னா அந்த காலம் மாதிரி இந்த காலம் கிடையாது. சரிங்களா? டக்கு டக்குன்னு கல்யாணம் பண்றாங்க, டக்கு டக்குன்னு டிவோர்ஸ் ஆகுது. அதாவது அந்த ரெண்டாவது கல்யாணமே பெரிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு ரெண்டு கல்யாணம் டிவோர்ஸ் ஆகி மூன்றாவது கல்யாணத்துக்குலாம் போறாங்க. ஸோ சில பேர் நாலாவது கல்யாணம் பண்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலம் மாறிக்கிட்டே போகுது. அதை விட்டு கொடுத்து போ, நான் ஏன் இதை சொல்றேன்னா பயமுறுத்துக்காக சொல்ல, அந்த அந்த விட்டு கொடுத்து போகின்ற ஒரு தன்மையை வந்து நீங்க வளர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ஒரு சின்ன விஷயத்த நான் சொன்னேன். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி, ஏழாம் இடத்துல கேது இருக்கும் போது வார்த்தைகளாலதான் பிரச்சனை வரும் கும்பம் சதயத்துல பிறந்தவங்களுக்கு குடும்பத்துல. அப்ப கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிட்டா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையானது சிறப்பாகவே இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.